வணக்கம். தொடர்ந்து நம்ம அந்த சேனல் வழியாக உடல் சார்ந்த நிறைய விஷயங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய்கள் பற்றி. நிறைய நோய்கள் அச்சுறுத்திட்டே வருது. நம்மளும் வந்து நிறைய நோய்கள் பற்றி பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனால் இந்த நோய்கள் ஏன் உருவாகுது, அதில் முக்கியமான விஷயங்கள் நோய்கள் பற்றி என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ பொதுவாக இப்போ பெரும்பாலும் வந்து அதிகமாக நோய்கள் அப்படின்னாலே இப்போ என்னென்னா சுகர் அதிகமாக இருக்குது. அப்புறம் சுகருக்கான காரணமாக வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரம்பரை நோய் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? பரம்பரையாக வர்றதா சுகர். நிறைய நோய்கள் வந்து இந்த மாதிரி பரம்பரை வியாதிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பரம்பரை நோய் அப்படின்றது ஒன்று இருக்கா? சுகர் உண்மையிலே பரம்பரை நோயா அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்ப்போம், சரிங்களா? உண்மையிலே நோய்கள் பரம்பரையாக டிஎன்ஏ வழியாவோ நம்மளுடைய ஜெனட்டிக் வழியாவோ நம்மளுடைய தலைமுறைகளாக கடத்தப்படுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடல் பாகங்கள், நமக்குள்ளே இருக்கிற உடல் கூறுகள், சிந்தனைகள், அப்புறம் வந்து கலைகள், இல்லை நமக்கான திறமைகள், இதெல்லாம் தான் கடத்தப்படுமே தவிர நிச்சயமாக நோய்கள் கடத்தப்படாது. புரியுதுங்களா? இப்போ நோய்கள் அப்படிங்கிறதே என்ன அப்படின்னா கழிவு தேக்கம் தானே. கழிவு தேங்கும் பொழுது உருவாகிறது தான் நோய். இதான் அடிப்படை. அலோபதி சொல்கிற மாதிரிலாம் நோய்கள் பற்றி டோட்டலாக அவங்க சொல்கிற விஷயமே வேற. அது ரொம்ப தவறான ப்ராசஸ். காலாதி காலமாக பாரம்பரியமாக நம்ம மரபொழி மருத்துவர்கள் எல்லாரும் சொல்கிறது என்னன்னா கழிவுகளோட தேக்கங்கள் தான் நோய். இப்போ ஒரு உறுப்புல கழிவுகள் தேங்கும் பொழுது அந்த உறுப்புகள் தன்னோட இயக்கத்தை வந்து இயக்கத்தோட செயல்பாடை வந்து குறைச்சிக்குது. முறையா வந்து இயங்க முடியாது, தளர்ந்து போயிடுது. அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா கழிவுகள் தேங்குறதுனால. கழிவுகள் ஏன் தேங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தவறான வாழ்வியல் முறைகள், அதனால தேங்குறது கழிவுகள். வாழ்வியல் முறைகளை நம்ம என்ன தவறுகள் செய்வோம்? பசி, தாகம், ஓய்வு, தூக்கம். இதுல வந்து நம்ம செய்யற முறையற்ற இதை முறையா ஃபாலோ பண்ணாம பசிக்காம சாப்பிட்றதும் இரவு நேரங்கள்ல லேட்டா தூங்குறதும் தான் உடம்புல வந்து கழிவுகள் தேங்குறதுக்கான காரணம். இந்த கழிவுகள், இந்த இயற்கை விதிமீறல்கள்னால நம்ம உடம்புல தேங்குற கழிவுகள், ஒவ்வொரு உறுப்புலையும் தேங்குற கழிவுகள் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இயக்கத்தை அந்தந்த உறுப்புகளை வந்து தொய்வடைய வைக்குது, தளர்ந்து போக வைக்குது. அப்போ அந்த உறுப்புகள் வந்து தன்னுடைய இயக்கத்தை தளர்ச்சி அடையும் பொழுது அடுத்தடுத்த கட்டமாக வந்து பஞ்சபூதங்களுடைய சமநிலை குறைபாடு ஏற்படும். அப்போ பஞ்சபூதங்கள் சமநிலை குறைபாடு நம்ம உடம்புல ஏற்படுது. வெளியிலேருந்து பிரபஞ்சத்திலிருந்து பிரபஞ்சத்தை சுத்திட்டு இருக்க பஞ்சபூதங்களை உடல் வந்து அப்சார்ப் பண்ணி நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற பஞ்சபூதங்களோட இணைச்சி சமநிலை பண்றதுக்கான திராணி வந்து நம்ம உடலுக்கு இல்லாம போகுது, நம்ம உறுப்புகளுக்கு இல்லாம போகுது. அப்போ அதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல தேங்கி வச்சிருக்க கழிவுகள். இதுதான் வந்து உடலோட அடிப்படை. அப்போ நம்ம எங்க ரூட் அப்படின்னு பாத்தீங்கன்னா கழிவுகள் ரூட். கழிவுகள் உருவாகிறதுக்கான காரணம் என்ன, தீர்வு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இயற்கை வாழ்வியல் முறைகள். அந்த முறையற்ற இயற்கை வாழ்வியல் முறைகளை வந்து ஒழுங்குபடுத்தும் பொழுது நமக்கான நம்மளுடைய தேங்கி இருக்கிற கழிவுகளும் நீங்கும். இதுக்கப்புறம் கழிவுகள் சேராம இருக்கும். இதுதான் அடிப்படை. இந்த ப்ராசஸை விட்டுட்டு இதுல இருந்து எப்படி வந்து பரம்பரை வியாதி உருவாகும்? பரம்பரையா வந்து ஒரு ஒரு பழக்க வழக்கங்கள் கடத்தப்படும். ஒரு ஒரு தலைமுறையிலேருந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து கடத்தப்படும். ஒரு முகபாவங்கள், முக அழகு, கண் உறுப்புகள் இதெல்லாம் கடத்தப்படுமே வழிய நோய் வந்து கடத்தப்படாது. சரி, இதே வந்து நம்ம சுகரோடையே வச்சு ஒரு எக்ஸாம்பிளா எடுத்து நம்ம பார்ப்போம். இப்போ சுகர் அப்படிங்கிற ஒரு சர்க்கரை நோய் அப்படிங்கிறது எத்தனை தலைமுறையா வந்து நம்ம இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 தலைமுறையா தான் வந்து இருந்திருக்கு. அதிகபட்சமா ரொம்ப ரேரா வேணா இதுக்கு முன்னாடி 2 தலைமுறைக்கு முன்னாடி இருக்க தலைமுறையில வந்து சொன்னாங்க. அதாவது சுதந்திரங்கள் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் காலங்கள் முன்னாடி ஒரு 18th century காலகட்டங்கள்ல வாழ்ந்தவங்களுக்கு வேணா சுகர் பத்தின ஒரு சின்ன, அதுவுமே எல்லா இடத்துலையும் இல்லை. அப்போ அந்த காலங்கள்ல அந்த 18th செஞ்சுரிஸ்லேயே பார்த்தீங்கன்னா சுகர் அப்படிங்கிற சர்க்கரை நோய், நீரிழிவு நோய் வந்து பரம்பரை, அது பணக்கார வியாதின்னு தான் சொல்லுவாங்க. பரம்பரை வியாதின்னு சொன்னதே கிடையாது. ஆரம்ப கட்டங்கள்ல சுகரை வந்து பரம்பரை நோய் அப்படின்னு சொன்னதே கிடையாது. வெறும் வந்து பணக்கார நோய் அப்படிங்கிற முத்திரையோட தான் சர்க்கரை நோய் வந்து அறிமுகமாச்சு. ஏன் பணக்கார நோய் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகர் வந்து பெரும்பாலும் யாருக்கு அதிகமாக வருதுன்னா வாழ்வியல் முறைகளை செய்கிற தவறுகள் தானே. யார் வாழ்வியல் முறைகள் அதிகமாக செய்வாங்க தவறுகள்? உழைக்கிற மக்கள் நிச்சயமா வாழ்வியல் முறையில தவறாக செய்ய மாட்டாங்க. ஏழைகள், உழைப்பாளிகள், இல்லைன்னா அவங்க அதாவது சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறவங்க, சாப்பாடு முறையாக கிடைக்காதவங்க, அவங்க வந்து அவங்களும் உழைப்பாளிகள், தொழிலாளர்கள், இவங்க யாருமே வந்து ப்ளஸ் மத்திய வர்க்கத்தினர், அவங்களும் வந்து உழைப்பாளிகளாக தான் இருப்பாங்க. இந்த கேட்டகரியில இருக்கிற யாருமே வந்து வாழ்வியல் முறைகளை எந்த தவறுகளுமே செஞ்சிருக்கவே வாய்ப்பு கிடையாது. ஸோ அவங்க எல்லாருமே நிறைய ரிச் ஃபுட் சாப்பிட்றதோ இல்லை அதிகப்படியான உணவுகளை வீட்டுக்குள்ளே சேமிச்சு வச்சு அதை எப்பவுமே சாப்பிட்ற பழக்கமோ இருக்காது. அவங்க எல்லாருக்குமே பசி அப்படிங்கிற ஒரு உணர்வு ஏற்படும் போது மட்டும்தான் சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் அவங்களோட பொருளாதார ரீதியாகவே வந்து கிடைச்சிட்டு இருந்துச்சு. ஸோ இப்படி இருக்கும்பொழுது இவங்க எல்லாருக்குமே வந்து சுகர் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன் இவங்களுக்கெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லைன்னா, நம்ம சுகர் தேங்கிறதுக்கான காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, முறையற்ற ஜீரண செரிமான சக்தியோட இயக்க குறைவு, முறையற்ற இயற்கை வாழ்வியல் முறை. அப்போ நம்ம பசிக்காம சாப்பிட்ற உணவுகள் எல்லாமே வந்து சரியா செமிக்கப்படாம உடம்புல கெட்ட, அலோபதி முறையில சொல்லணும்னா எல்லோ கொலஸ்ட்ரால், பேட் கொலஸ்ட்ராலா வந்து உடம்புல தேங்குது. அதை தான் வந்து கழிவுகள்னு வந்து மரபொழி மருத்துவங்கள் சொல்லுது. அப்போ நம்ம பசிக்காம சாப்பிட்ற உணவுகள் வந்து எதுவுமே முறையா ஜீரணமாகாம உடலால சரியான என்சைம், அதாவது ஒவ்வொரு உணவு ஒவ்வொரு பசிக்குமே ஒவ்வொரு உணவுகள் வந்து நிச்சயமா வந்து சுரக்கும். இதான் உடம்போட அடிப்படை. அப்போ என்சைம் சுரக்கவே இல்லைன்னா பசியே இல்லைன்னு தான் அர்த்தம். அப்போ என்சைம் சுரக்கலைன்னா உணவு வந்து அதுக்கு தேவையான முறையான ஜீரணம் வந்து செய்ய முடியாது. ஏன்னா ஒவ்வொரு உணவை வந்து வாயில் சுரக்கிற உமிழ்நீர்லேருந்து பசிக்கும் போது சுரக்கிற உமிழ்நீரை நீங்க கவனிச்சீங்கனாலே இயல்பா இருக்கிற உமிழ்நீருக்கும் பசிக்கும் போது ஒரு உமிழ்நீருக்குமே வித்தியாசம் உங்களால கண்டுபிடிக்க முடியும். பசிக்கும் பொழுது அந்த உமிழ்நீர் அதுக்கு தேவையான சத்துல இருந்து அந்த சுவையை வெளிப்படுத்துற மாதிரியான ஒரு உமிழ்நீராக தான் இருக்கும். அப்போ அந்த உமிழ்நீர் சுரக்கும் பொழுது, பசிக்கான உமிழ்நீர் சுரக்கும் பொழுது உணவு தேவையை கேட்கும் இல்லையா, சுவை கேட்கும் இல்லையா? அப்ப அந்த சுவையை நம்ம கொடுக்கும் பொழுது அதை செமிக்கிறதுக்கான ஒரு என்சைமை வயிற்றுக்குள்ள சுரக்கும். அதுக்கும் முன்னாடி பார்த்தீங்கன்னா பசி அப்படிங்கிறதே ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் அப்படிங்கிற ஒரு என்சைம் வந்து வயிற்றுக்குள்ள சுரக்கும். அதுக்கப்புறம் தான் உமிழ்நீருடைய மாற்றம் வரும். இந்த மாதிரி வயிற்றுக்குள்ள என்சைம் சுரக்குது, தேவை உணவு தேவை ஏற்பட்டிருக்குன்றத வயிறு இன்டிமேட் பண்ணும் பொழுது வாய்க்குள்ள உமிழ்நீர் மாற்றம் வரும். இயல்பா இருக்கிற உமிழ்நீர் மாற்றம் வரும். அப்போ அந்த மாற்றம் வரும் பொழுது அதோட சுவை இண்டிகேட்டர், சுவையை வந்து நாக்கு வழியாக இண்டிகேட் பண்ணும். இதுதான் வந்து இந்த உடம்புக்கு இப்போதைக்கான சுவை தேவை வந்து அந்த ஆற்றல் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்கிற ஒரு சுவையாக வந்து இந்த சுவை தான் இருக்குங்கிறத வந்து நாக்குக்கு அந்த உமிழ்நீர் அறிவுறுத்தும். அப்போ அந்த அறிவுறுத்தும் பொழுது அதுக்கான சுவையை நம்ம அந்த உமிழ்நீருக்கு கொடுக்கும் பொழுது வாயில முதல் உமிழ்நீர் அந்த என்சைம் வந்து ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணும். அப்போ அங்கேருந்து சமைச்சு ஒவ்வொரு இடமா உள்ள வயிற்றுக்குள்ளே போகும்பொழுது அங்கே அந்த உணவை, அதாவது இங்கேயே நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, சாப்பிடும்பொழுதே அது மட்டனாக இருந்தால் அதுக்கேற்ற என்சைம் வயிற்றுக்குள்ளே சுரக்கும். இல்லை அது ஒரு பழமாக நம்ம சாப்பிடும்போது பழத்தை செமிக்கக்கூடிய எளிமையான என்சைம் இந்த வயிற்றுக்குள்ளே சுரக்கும். இல்லை கடினமான பொருளை நம்ம சாப்பிடும்பொழுது அது மட்டன், எலும்பு, இல்லை வேறு மாதிரியான கடினமான உணவுகள் நம்ம சாப்பிடும்பொழுது அதை கடினமான உணவை செமிச்சு அதை வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்கான ஒரு என்சைம் சுரக்கும். ஸோ நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு உணவும் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நம்ம வயிற்றுக்குள்ளே என்சைம் சுரக்கும். நீங்கள் வாயில வச்சு நாக்கில் அந்த சுவை பட்ட உடனேவே அந்த உணவோட தன்மை என்னன்றதை அப்படின்றதுக்குள்ள அந்த வயிறும் உடம்பும் வந்து அனுமானிச்சிரும். அதுக்கேற்ற உணவை இமீடியட்டாக சுரக்கும். இந்த மாதிரியான ஒரு ஃபாஸ்ட்டு வந்து உலகத்தில் வேற எங்கேயுமே வந்து உங்களுக்கு எங்கேயுமே பார்க்க முடியாது. உடம்போடைய இயக்கம்ன்றது ஒரு அற்புதமான ஒரு விஷயம், சரிங்களா? ஸோ அப்படியான ஒரு என்சைம் வயிற்றுக்குள்ள சமைக்கும். அதுக்கு அடுத்தது சிறுகுடல் போகும்பொழுதும் இந்த பிட்யூட்டரி கிளான்ஸ்லேருந்துன்னு சொல்லி ஏகப்பட்ட சுரபிகள் வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா செரிமான சுரபிகள் ஒவ்வொன்றா வந்து சுரந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு கட்டத்துலையுமே அடுத்தடுத்து சிறுகுடல்லேருந்து பெருகுடலுக்கு போகிறதுலேருந்து இறுதியாக வந்து மலம் பிரியிற வரைக்கும் அந்த மலத்துல இருந்த கடைசி சத்தை கூட அப்பெண்டிக்ஸ் அப்படின்ற உறுப்பு வந்து பிரித்து எடுத்துக்குது. கடைசி சத்தை கூட சிறுகுடல் வழியாக வர உணவுகளில் உடம்புக்கு தேவையான வைட்டமின்ஸ், எந்த மாதிரியான வைட்டமின்ஸ் தாது பொருட்கள் தேவையோ அதை சிறுகுடல்லேருந்து உடல் வந்து பிரித்து எடுத்துக்கும். இந்த உடலுக்கு வைட்டமின் அலோபதி சொல்கிற முறையே இருந்தாலும் உடலுக்கு எந்த ABCD எதுவும் தெரியாது. அதுக்கு தெரிஞ்சது ஒரே விஷயம் சத்து தேவைதான். எந்த உறுப்புக்கு எந்த சத்து தேவையோ அந்த சத்தை அது கொண்டு போகிறது அதோடைய வேலை. ஆனால்